உண்மையிலே ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்துத்துவ ஆதரவாளர் தானா சார்?
கரசேவைக்கு ராம இது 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 பாபர் மஸ்ஜித் இடிக்கும் போது கரசேவைக்கு செங்கல் அமிச்சாங்க, அதெல்லாம் பண்ணாங்க.
ம்.
அதனால் அவங்க இந்துத்துவாவாக தான் இருந்தாங்க. அசம்பிளிலே அவங்க சொன்னாங்களே, நான் ஒரு பாப்பாத்தி தான்.
ம்.
அதனால் அவங்க வந்து இந்துத்துவாக்கு எதிர்ப்பாக இருந்தாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அது என்னன்னாக்கா அவங்களுக்கு வந்து கொள்கை பிடிப்போ எதுவுமே கிடையாது. எம்ஜிஆர் கூட நடித்தவங்கிறதுனால தான் வந்தாங்களே ஒழிய அவங்க என்ன லட்சியத்தை பேசுனாங்க, என்ன கொள்கையை பேசுனாங்கன்னு சொல்லி அவங்கள தேர்ந்தெடுத்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
நம்ம ஊர் ஜனங்க தான் அந்த அந்த டைமில் நமக்கு இருந்த சினிமா பைத்தியமும் எம்ஜிஆர் மேலே இருந்த மகத்தான ஒரு அபிமானமும் இந்த மாதிரி விபத்துக்கள்லாம் நேர்ந்தது.
ம்.
ஜெயலலிதாவெல்லாம் தலைமையை ஏற்றுக்கிற ஒரு இது சங்கடம் வந்தது நமக்கு. அதுக்கு அதே சமயத்தில் யாருமே கை வைக்க முடியாத ஒரு இடம்னு கருதப்பட்ட காஞ்சி மடத்தை வந்து காலி பண்ணது அவங்க தான்.
ம்.
அதில் தானே திராவிட இயக்கங்கள்லாம் வந்து ஜெயலலிதாவை சப்போர்ட் பண்ணிச்சு.